வணக்கம். முக்கிய செய்திகள்.
முன்விரோதத்தில் ரவுடியை கொல்ல திட்டம், ஆயுதங்களுடன் பதுங்கியிருந்த கும்பல் கைது. கோவில் உண்டியலை உடைத்து காணிக்கை பணம் கொள்ளை, மர்ம நபர்களுக்கு போலீசார் வலை. அதிகரிக்கும் கொரோனா தொற்று, பரிசோதனைகளை அதிகரிக்க சுகாதாரத்துறை உத்தரவு. புதுச்சேரியில் ரவுடியை கொலை செய்ய கத்தி உள்ளிட்ட பயங்கர ஆயுதங்களுடன் பதுங்கியிருந்த மூன்று பேர் கொண்ட கும்பலை போலீசார் அதிரடியாக கைது செய்தனர். புதுச்சேரி கண்டக்டர் தோட்டம் பிரியதர்ஷினி நகரை சேர்ந்த ரவுடி காக்கா முட்டை என்கிற மணிகண்டன். இவர் கடந்த சில தினங்களுக்கு முன்பு வானரப்பேட்டை பகுதியை சேர்ந்த சஞ்சய் என்பவரை தாக்கியதாக கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த சஞ்சய் தனது கூட்டாளிகளான ரோடியார்பேட் பகுதியை சேர்ந்த சக்திவேல், சுகுமார், சஞ்சீவ் ஆகியோருடன் சேர்ந்து மணிகண்டனை தீர்த்து கட்ட முடிவு செய்து நாட்டு வெடிகுண்டுகளை தயார் செய்து பயங்கர ஆயுதங்களுடன் பதுங்கியிருந்தார். இதுகுறித்து தகவல் அறிந்த உருளையன்பேட்டை போலீசார் சம்பந்தப்பட்ட இடத்திற்கு விரைந்து சென்று அவர்களை மடக்கி பிடித்தனர். அதில் ஒருவர் தப்பி ஓடிவிட்டார். அதனைத் தொடர்ந்து அவர்களிடமிருந்து நாட்டு வெடிகுண்டு மற்றும் இரண்டு ஆயுதங்களை போலீசார் பறிமுதல் செய்தனர். இதனிடையே உப்பளத்தில் பதுங்கியிருந்த மணிகண்டனை ஒதியஞ்சாலை போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரி குயவர்பாளையம் வெள்ளத்தாங்கி ஐயனார் கோவில் உண்டியலை உடைத்து காணிக்கை பணத்தை திருடி சென்ற மர்ம நபர்கள் குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரி பேருந்து நிலையம் பின்புறம் குயவர்பாளையம் பகுதியில் வெள்ளத்தாங்கி ஐயனார் கோவில் உள்ளது. இதனிடையே நேற்று காலை வழக்கம் போல் கோவில் நிர்வாகிகள் கோவிலை திறந்தனர். அப்போது கோவில் கதவு பூட்டு உடைந்திருந்தது. உள்ளே சென்று பார்த்தபோது கோவில் மேற்கு பகுதியில் உள்ள உண்டியல் ஒரு பக்கம் உடைக்கப்பட்டு அதிலிருந்த ரூபாய் பத்தாயிரம் மதிப்பிலான காணிக்கை பணம் திருடு போயிருந்தது. இது குறித்து அறங்காவலர் குழு தலைவர் மணி கொடுத்த புகாரின் பேரில் உருளையன்பேட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரி அரியாங்குப்பம் தொகுதி செட்டிக்குளத்தில் சாலை ஓரம் உள்ள வீடுகளை அகற்ற எதிர்ப்பு. சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் கோமியம் பஞ்சாயத்து ஆணையரை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம். புதுச்சேரி அரியாங்குப்பம் தொகுதி வீராம்பட்டினம் சாலையில் செட்டிக்குளம் பகுதியில் சாலை ஓரம் சுமார் இருபதுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். கடந்த நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக வசித்து வரும் இவர்களை எந்தவித முன்னறிவிப்பும் இன்றி சாலை விரிவாக்க பணிக்காக இருபது குடும்பங்களையும் உடனடியாக காலி செய்ய வேண்டும் என்று அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்து அதிகாரிகள் நோட்டீஸ் வழங்கியுள்ளனர். முன்னறிவிப்பு இல்லாமல் வீடுகளை காலி செய்ய சொல்வதை கண்டித்தும் தனியாருக்கு ஆதரவாக சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் செயல்படுவதாக குற்றம் சாட்டி பாமக உள்ளிட்ட அனைத்து கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் அரியாங்குப்பம் நான்கு முனை சந்திப்பில் நடைபெற்றது. போராட்ட குழு ஒருங்கிணைப்பாளர் சிவராமன் தலைமையில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஐம்பதற்கும் மேற்பட்ட அனைத்து கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள்.
செட்டிக்குளம் மக்களை காலி செய்ய சொல்லுகின்ற கொம்யூன் பஞ்சாயத்து சொல்வதே நியாயம்தானா? கொம்யூன் பஞ்சாயத்து நிர்வாகமே வன்மையாக கண்டிக்கின்றோம். ஐயா குப்பம் காலி செய்ய சொல்வது நாற்பது ஆண்டு காலமாக வாழுகின்ற மக்களை காலி.
புதுச்சேரியில் காவலர்களுக்கு தனித்திறன் தொழில்நுட்ப பயிற்சி முகாம் காவலர் பயிற்சி பள்ளி அரங்கத்தில் நடைபெற்றது. காவல்துறையினரின் திறனை வளர்ப்பதற்கான தொழில்நுட்ப பயிற்சி புதுச்சேரி காவல் பயிற்சி பள்ளியில் நடைபெற்றது. பயிற்சியில் புதுவையில் உள்ள அனைத்து காவல் நிலையத்தில் பணிபுரியும் போலீசாரும் கலந்து கொண்டனர். காவலர் பயிற்சி பள்ளி எஸ் பி ரங்கநாதன் பயிற்சியை தொடங்கி வைத்தார். இணைய வழி காவல் கண்காணிப்பாளர் பாஸ்கரன் பயிற்சி நோக்கத்தை விளக்கினார். புதுச்சேரி பல்கலைக்கழகத்தின் கணினித்துறை விரிவுரையாளர்கள் உமா, சுக்ரித் சிங் ஆகியோர் இணைய வழி காவல் விசாரணையில் செயற்கை நுண்ணறிவு, மெஷின் லேர்னிங் போன்றவற்றை கையாண்டு வழக்குகளை விசாரிப்பது குறித்து விளக்கினர். மேலும் தொழில்நுட்பங்களை பயன்படுத்தும் போது ஏற்படும் நடைமுறை சிக்கல் குறித்தும் காவலர்களின் சந்தேகங்களுக்கு விளக்கமளித்தனர். பயிற்சிக்கான ஏற்பாடுகளை இணையவழி குற்றத்தடுப்பு பிரிவு ஆய்வாளர் கீர்த்தி உள்ளிட்டோர் செய்திருந்தனர். நூறு நாள் வேலை உறுதி திட்டத்தில் பணியாற்றும் பயனாளிகளுக்கு நல வாரியம் அமைக்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி அகில இந்திய விவசாய தொழிலாளர் சங்கம் மாதர் சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அகில இந்திய விவசாய தொழிலாளர் சங்கம் மாதர் சங்கம் சார்பில் வில்லியனூர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் மனு அளிக்கும் போராட்டம் நடைபெற்றது. அகில இந்திய விவசாய தொழிலாளர் சங்கம் மாதர் சங்கம் சார்பில் மனு அளிக்கும் போராட்டம் நடைபெற்றது. அகில இந்திய விவசாய தொழிலாளர் சங்கத்தின் மண்ணாடிப்பட்டு குழு தலைவர் விநாயகம் தலைமை வகித்தார். அனைத்து இந்திய ஜனநாயக மாதர் சங்கத்தின் தமிழ் மாநில குழு உறுப்பினர் கலைச்செல்வி, விவசாய தொழிலாளர் சங்கம் மாநில செயலாளர் தமிழ்ச்செல்வன் ஆகியோர் கோரிக்கைகளை வலியுறுத்தி பேசினர். புதுச்சேரி அருகே உள்ள வில்லியனூர் கோட்டைமேடு பகுதியில் இருந்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்டோர் பேரணியாக வந்து தேசிய கிராமப்புற நூறு நாள் வேலை உறுதி திட்டத்தில் பணியாற்றும் பயனாளிகளுக்கு நல வாரியம் அமைக்க வேண்டும், நுண்நிதி நிறுவனங்களின் கெடுபிடிகளில் இருந்து பெண்களை பாதுகாக்க வேண்டும், வில்லியனூர் மண்ணாடிப்பட்டு கிராமங்களில் நூறு நாள் வேலை உறுதி திட்டத்தில் உபகரணங்களை உடனடியாக வழங்க வேண்டும், மூடி கிடக்கும் நியாய விலை கடைகளை திறக்க வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர். அதனைத் தொடர்ந்து அதிகாரியை போராட்டக்காரர்கள் சந்தித்து கோரிக்கை மனு அளித்தனர். புதுச்சேரியில் கொரோனா தொற்று பரிசோதனைகளை அதிகரிக்க சுகாதாரத்துறை இயக்குநர் ஸ்ரீராமுலு உத்தரவிட்டுள்ளார். புதுச்சேரியில் தற்போது கொரோனா தொற்றினால் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இது பொதுமக்களை அச்சமடைய செய்துள்ளது. இந்த நிலையில் சுகாதாரத்துறை இயக்குநர் ஸ்ரீராமுலு அனைத்து மருத்துவமனைகளுக்கு அனுப்பியுள்ள சுற்றறிக்கையில் புதுச்சேரியில் அதிகரித்துள்ள கொரோனா தொற்றுகளின் எண்ணிக்கையை கருத்தில் கொண்டு அனைத்து ஆரம்ப சுகாதார நிலைய அதிகாரிகள் காய்ச்சல், இருமல் அறிகுறிகளுடன் வருபவர்களுக்கு பரிசோதனைகளை அதிகரிக்க வேண்டும், பரிசோதனை முடிவுகளை உடனுக்குடன் தெரிவிக்க வேண்டும் என உத்தரவிட்டுள்ளார்.
ஆதி திராவிடர் சமூகத்தின் ஒரு பிரிவாக இருந்த புதிரை வண்ணார் சமூகத்தினரின் இருபது ஆண்டுகால போராட்டத்தின் அடிப்படையில் புதிரை வண்ணார் என சாதி சான்றிதழ் வழங்கப்பட்டதை தொடர்ந்து ஆதி திராவிடர் நலத்துறை இயக்குநர் இளங்கோவன் மற்றும் வட்டாட்சியர் ராஜேஷ் கண்ணாவை சந்தித்து அம்மக்கள் நன்றி தெரிவித்தனர். புதுச்சேரியில் வசிக்கும் புதிரை வண்ணார் சமூகத்தினர் ஆதி திராவிடர் சமூகத்தில் ஒரு பிரிவாக கருதப்பட்டு அவர்களுக்கு ஆதி திராவிடர் என சாதி சான்றிதழ் வழங்கப்பட்டு வந்தது. இந்த நிலையில் அம்மக்கள் தங்களுக்கு புதிரை வண்ணார் என சாதி சான்றிதழ் வழங்க வேண்டும் என வலியுறுத்தி கடந்த இருபது ஆண்டுகளாக பல்வேறு முயற்சிகளையும் போராட்டங்களையும் முன்னெடுத்து வந்தனர். மேலும் ஆதி திராவிடர் நலத்துறை இயக்குநர் இளங்கோவனை நேரில் சந்தித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தினர். இயக்குநர் இளங்கோவனின் தொடர் நடவடிக்கையால் அவர்களுக்கு புதிரை வண்ணார் சாதி சான்றிதழ் அளிக்க ஒப்புதல் வழங்கப்பட்டது. இந்த நிலையில் வினோபா நகரை சேர்ந்த சதீஷ் என்பவரின் பிள்ளைகளுக்கு புதிரை வண்ணார் என சாதி சான்றிதழ் வழங்கப்பட்டது. இதனை அடுத்து இவர்களின் தொடர் போராட்டத்திற்கு உறுதுணையாக இருந்த ஆதி திராவிடர் நலத்துறை இயக்குநர் இளங்கோவன், வட்டாட்சியர் ராஜேஷ் கண்ணா, தமிழர் களம் மாநில செயலாளர் அழகர் ஆகியோருக்கு புதுச்சேரி வண்ணான் விடுதலை இயக்கத்தின் தலைவர் தெய்வ நீதி தலைமையில் நிர்வாகிகள் மற்றும் மக்கள் நன்றி தெரிவித்தனர். மறைந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்தின் உருவப்படத்திற்கு புதுச்சேரி மாநில கழக செயலாளர் வேலு தலைமையில் நிர்வாகிகள் அவரது உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். தேமுதிக தலைவர் விஜயகாந்த் வியாழக்கிழமை காலை காலமானார். மியாட் மருத்துவமனையிலிருந்து கொண்டு வரப்பட்ட அவரது உடல் சில மணி நேரம் சாலிகிராமம் வீட்டில் வைக்கப்பட்டது. பின்னர் அங்கிருந்து ஊர்வலமாக கோயம்பேட்டில் உள்ள தேமுதிக அலுவலகத்துக்கு கொண்டு வரப்பட்டது. அங்கு கட்சி தொண்டர்களும் ரசிகர்களும் பொதுமக்களும் குவிந்தனர். கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியாமல் போலீசார் திணறினர். இரவு வரை அங்கே வைக்கப்பட்டிருந்த விஜயகாந்த் உடலுக்கு திரையுலகினர் பலரும் நேரில் வந்து அஞ்சலி செலுத்தினர். இதனால் கோயம்பேட்டில் முழுவதும் கண்ணீர் கடலாக காட்சியளித்தது. மேலும் கோயம்பேட்டில் உள்ள தேமுதிக அலுவலகத்தில் போதிய முன்னேற்பாடுகள் செய்யப்படாததால் நெரிசல் ஏற்பட்டது. இதனை அடுத்து விஜயகாந்தின் உடல் தீவுத்திடல் மைதானத்தில் அஞ்சலிக்காக இன்று வைக்கப்பட்டது. மக்கள் அஞ்சலி செலுத்தி சென்று திரும்ப ஏதுவாக பாதைகள் அமைக்கப்பட்டன. இதனால் மக்கள் திரளாக வந்து அஞ்சலி செலுத்தினர். பாதுகாப்பு பணியில் ஆயிரக்கணக்கான போலீசார் ஈடுபட்டனர். இந்த நிலையில் புதுச்சேரி மரப்பாலத்தில் உள்ள தேசிய முற்போக்கு திராவிட கழக தலைமை அலுவலகத்தில் மாநில கழக செயலாளர் வேலு தலைமையில் நிர்வாகிகள் கேப்டன் விஜயகாந்தின் உருவப்படத்திற்கு மலர் தூவி மெழுகுவர்த்தி ஏற்றி மரியாதை செலுத்தினர். சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் புதுச்சேரியில் இருந்து வேன் மற்றும் கார்களில் இருந்து கேப்டன் விஜயகாந்திற்கு இறுதி அஞ்சலி செலுத்த புறப்பட்டு சென்றனர். ஐஎன்டியூசி உழவர்கரை நகராட்சி ஊழியர் நலசங்கத்தின் பொதுக்குழு கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக மாநில தலைவர் பாலாஜி கலந்து கொண்டு உறுப்பினர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான காலண்டர் உட்பட நலத்திட்ட உதவிகளை வழங்கினார்.
Puducherry I N T U C Uzhavarkarai நகராட்சி ஊழியர்கள் நலசங்கத்தின் பொதுக்குழு கூட்டம் ஜவஹர் நகர் சமுதாய நலக்கூடத்தில் இன்று நடைபெற்றது. ஊழியர் நலசங்கத்தின் நிர்வாகிகள் தலைமையில் நடைபெற்ற விழாவில் புதுவை மாநில ஐ என் டி யு சி துணைத் தலைவர் சொக்கலிங்கம், பொதுச் செயலாளர்கள் ஞானசேகரன், முத்துராமன், தமிழ்செல்வன் மற்றும் அமைப்பு சாரா மாநில செயலாளர் ஜான்சன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். விழாவில் சிறப்பு விருந்தினராக மாநில தலைவர் பாலாஜி கலந்து கொண்டு சங்கத்தின் உறுப்பினர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான காலண்டர் மற்றும் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்புரையாற்றினார். முன்னதாக ஐ என் டி யு சி முன்னாள் தலைவர் ரவிச்சந்திரன் மற்றும் மறைந்த சங்க தலைவர்களின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்யப்பட்டது. கூட்டத்தில் நகராட்சி கொம்யூன் பஞ்சாயத்து ஊழியர்களுக்கு நேரடியாக புதுவை அரசு சம்பளம், பென்ஷன் வழங்க வேண்டும், பணியின் போது மரணமடைந்த ஊழியர்களின் வாரிசுகளுக்கு கருணை அடிப்படையில் வேலை வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஊழியர்கள் நலசங்கத்தின் நிர்வாகிகள் ரங்கநாதன், கதிரேசன், முனியன், சீனிவாசன் ஆகியோர் செய்திருந்தனர். மார்கழி மாத பூசத்தினை முன்னிட்டு வில்லியனூர் ராம் பரதேசி ஆலயம் அருகே சன்மார்க்கி கதிரவன் ஏற்பாட்டில் அன்னதானம் வழங்கப்பட்டது. ஒவ்வொரு மாதமும் பூசத்தின் போது வில்லியனூர் ராம் பரதேசி ஆலயத்தின் அருகே அன்னதானம் வழங்கப்படுவது வழக்கம். அதன்படி இன்று டிசம்பர் மார்கழி மாத பூசத்தினை முன்னிட்டு வில்லியனூரில் ராம் பரதேசி சித்தர் கோவில் அருகில் சன்மார்க்கி கதிரவன், ஜெயா கதிரவன் ஏற்பாட்டின்படி செல்வராஜ் தலைமையில் அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் ரகுராமன், தட்சிணாமூர்த்தி, விஜயா, பச்சையப்பன், சுகன்யா, ராஜகோபால், மாலதி, மாரிசன், கீர்த்தனா, திராவிடன், ஐஸ்வர்யா, விஜய், நிஷா, நிதிஷ், அகமது மற்றும் வள்ளலார் ராமலிங்க சுவாமிகள் அவர்களின் அருட்தொண்டர்கள் பலர் கலந்து கொண்டனர். மேலும் விழாவில் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு அன்னதானம் பெற்று பயனடைந்தனர். தேமுதிக தலைவர் விஜயகாந்த் மறைவையொட்டி அவரது உருவப்படத்திற்கு புதுச்சேரியில் பல்வேறு இடங்களில் அவரது ரசிகர்கள் மற்றும் தேமுதிகவினர் மனமுருக அஞ்சலி செலுத்தினர். தேமுதிக தலைவர் விஜயகாந்த் மறைவையொட்டி புதுச்சேரியில் பல்வேறு இடங்களில் அவரது உருவப்படங்களை வைத்து தேமுதிகவினர் மற்றும் விஜயகாந்த் ரசிகர்கள் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி அரியாங்குப்பம் தொகுதி பாஜக பிரமுகர் விக்கி என்கிற ராஜகணபதி தலைமையில் விஜயகாந்தின் உருவப்படத்திற்கு அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. கடலூர் சாலையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட ஏராளமான பாஜகவினர் விஜயகாந்தின் உருவப்படத்திற்கு மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தினார்கள். புதுச்சேரி சேதராப்பட்டு அருகே வட மாநில தொழிலாளியிடம் செல்போன் பறித்து சென்ற வழக்கில் கல்லூரி மாணவர் உட்பட இரண்டு பேரை போலீசார் கைது செய்தனர். பீகார் மாநிலத்தை சேர்ந்த சோனிராம் என்பவர் புதுச்சேரி சேதராப்பட்டு பகுதியில் உள்ள தனியார் தொழிற்சாலையில் வேலை செய்து வருகிறார். சம்பவத்தன்று இவர் சேதராப்பட்டு பிரதான சாலையில் செல்போனில் பேசியபடி நடந்து சென்றபோது பின்னால் பைக்கில் வந்த இரண்டு பேர் திடீரென சோனிராமின் செல்போனை பறித்து கொண்டு மின்னல் வேகத்தில் தப்பி சென்றனர்.
இது தொடர்பாக சேதராப்பட்டு காவல் நிலைய உதவி ஆய்வாளர் ராஜேஷ் தலைமையிலான போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டதில் செல்போன் பறிப்பில் ஈடுபட்டது மொரட்டாண்டியை சேர்ந்த கௌதம் மற்றும் பதினேழு வயது கல்லூரி மாணவன் என்பது தெரிய வந்தது. இரண்டு பேரையும் கைது செய்த போலீசார் அவர்களிடமிருந்து ஒரு பைக் மற்றும் செல்போன் ஆகியவற்றை பறிமுதல் செய்தனர்.
மீண்டும் முக்கிய செய்திகள்.
முன்விரோதத்தில் ரவுடியை கொல்ல திட்டம், ஆயுதங்களுடன் பதுங்கியிருந்த கும்பல் கைது. கோவில் உண்டியலை உடைத்து காணிக்கை பணம் கொள்ளை, மர்ம நபர்களுக்கு போலீசார் வலை. அதிகரிக்கும் கொரோனா தொற்று, பரிசோதனைகளை அதிகரிக்க சுகாதாரத்துறை உத்தரவு. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.